வெறும் நம்பர் தான் வரும். ஓகே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் ஆண்டு அளவில் பார்க்கின்ற பொழுது, ஜனவரி முதல் டிசம்பர் வரையிலான காலகட்டத்தில் பார்க்கின்ற பொழுது பதிவான மழையின் அளவு ஆயிரத்தி நூற்றி எழுபத்தொம்போது மில்லிமீட்டர். ஜனவரி பிப்ரவரி மாதங்களில் ஐம்பத்தி ரெண்டு மில்லிமீட்டரும், மார்ச் ஏப்ரல் மே கோடை காலத்தில் நூற்றி நாற்பத்தி ஏழு மில்லிமீட்டரும், ஜூன் முதல் செப்டம்பர் வரையிலான தென்மேற்கு பருவமழை காலத்தில் முன்னூற்றி எண்பத்தொம்போது மில்லிமீட்டரும், அக்டோபர் நவம்பர் டிசம்பர் வடகிழக்கு பருவமழை காலத்தில் ஐநூற்று தொண்ணூறு மில்லிமீட்டரும் பதிவாயிருக்கிறது. ஆக மொத்தம் ஆயிரத்தி நூற்றி எழுபத்தொம்போது மில்லிமீட்டர். கடந்த ஆண்டை விட இது நூற்றி நாற்பத்தி மூணு மில்லிமீட்டர் அதிகம். கடந்த ஆண்டு ஆயிரத்தி முப்பத்தி ஆறு மில்லிமீட்டர் பதிவானது. இயல்பிலிருந்து விலகலை பார்க்கின்ற பொழுது தென்மேற்கு பருவமழை காலத்தில் பதினெண்டு பதினெட்டு சதவீதமும், வடகிழக்கு பருவமழை காலத்தில் முப்பத்தி மூன்று சதவீதமும், ஆண்டு கணக்கில் இருபத்தெட்டு சதவீதமும் இயல்பை விட அதிகம். கடந்த ஆண்டை பொறுத்தவரை கடந்த ஆண்டை பொறுத்தவரையில் தென்மேற்கு பருவமழை காலத்தில் பத்து சதவீதம் அதிகம், இயல்பை விட பார்க்கின்ற பொழுது பதினைந்து சதவீதம் அதிகம் பதினைந்து சதவீதம் அதிகம். தென்மேற்கு பருவமழை காலத்தில் செப்டம்பர் மாதம் தவிர மற்ற மாதங்களில் இந்த ஆண்டில் கடந்த ஆண்டை விட மழை சற்று அதிகமாக பதிவாகிறது. செப்டம்பர் மாதத்தில் இயல்பை விட அறுபத்தி நான்கு சதவீதம் குறைவாக பதிவானது. இது தென்மேற்கு பருவமழை காலத்தில். வடகிழக்கு பருவமழை பொறுத்தவரையில் அக்டோபர் மாதத்தில் இருநூற்றி பதினாலு மில்லிமீட்டர், நவம்பர் மாதத்தில் நூற்று நாற்பது மில்லிமீட்டர், டிசம்பர் மாதத்தில் இருநூற்று முப்பத்தைந்து மில்லிமீட்டர். ஆக மொத்தம் பருவ காலத்தில் அக்டோபர் முதல் டிசம்பர் வரையிலான காலகட்டத்தில் முன்பே கூறியபடி ஐநூற்றி எண்பத்தொம்போது புள்ளி ஒன்பது மில்லிமீட்டர் ஐநூற்றி தொண்ணூறு மில்லிமீட்டர் பதிவாயிருக்கிறது. இயல்பிலிருந்து விலகலை பொறுத்தவரையில் அக்டோபர் மாதத்தில் இயல்பை விட இருபத்தைந்து சதவீதம் அதிகம், நவம்பர் மாதத்தில் இயல்பை விட இருபத்தி மூன்று சதவீதம் குறைவு, டிசம்பர் மாதத்தில் நூற்று அறுபத்தி நான்கு சதவீதம் இயல்பை விட அதிகம். மொத்தமாக சீசனில் பார்க்கும் பொழுது அக்டோபர் முதல் டிசம்பர் வரையான காலகட்டத்தில் முப்பத்தி மூன்று சதவீதம் அதிகம். கடந்த ஆண்டு நான்கு சதவீதம் இயல்பை விட அதிகமாக இருந்தது. கிட்டத்தட்ட கடந்த ஆண்டை பொறுத்தவரையில் இந்த ஆண்டு இருபத்தேழு சதவீதம் இயல்பை விட அதிகமாக பதிவாகிறது. குறிப்பாக நம்ம பார்க்கும் பொழுது ஃபெஞ்சல் புயலால் பழைய மழை கிடைத்தாலும் பதினேழு டிசம்பர் பதினோரு டிசம்பர் முதல் பதினான்கு டிசம்பர் வரையிலான காலகட்டத்தில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியின் காரணமாக பரவலாக பெரும்பாலான இடங்களில் நாம் அதிக கனமழையும் மிக கனமழையும் பார்த்திருக்கிறோம். அந்த மழை பதிவாகிறது. மாவட்ட அளவில் பார்க்கின்ற பொழுது தென்மேற்கு பருவமழை காலத்தில் நெல்லை ஒரே ஒரு மாவட்டத்தில் மட்டும் இயல்பை விட மிக அதிகமாக கிட்டத்தட்ட இருநூத்தி அறுபத்தைந்து சதவீதம் இயல்பை விட அதிகமாக பதிவாகிறது. பதினாறு மாவட்டங்களில் இயல்பை விட அதிகமாகவும், பதினேழு மாவட்டங்களில் இயல்பை ஒட்டியும், ஆறு மாவட்டங்களில் இயல்பை விட குறைவாகவும் பதிவாகிறது. இது வந்து தென்மேற்கு பருவமழை காலத்தை பொறுத்த வரைக்கும். வடகிழக்கு பருவமழை காலத்தில் ஆறு மாவட்டங்கள் நெல்லை, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், விழுப்புரம் ஆகிய மாவட்டங்களில் இயல்பை விட மிக அதிகமாகவும், இருபத்தி மூன்று மாவட்டங்களில் இயல்பை விட அதிகமாகவும், பதினோரு மாவட்டங்களில் இயல்பாகவும் மழை பதிவாகிறது. ஆறு மாவட்டங்கள் மிக அதிகம், அதாவது அறு ஐம்பத்தொன்பது ச சதவீதத்தை விட இயல்பை விட அதிகமாக இருந்து மிக அதிகம், லார்ஜ் எக்ஸஸ் எக்ஸஸ் வந்து இருபத்தி மூன்று மாவட்டங்கள், இயல்பு வந்து பதினோரு மாவட்டங்களில் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும். ஆண்டு கணக்கில் பார்க்கின்ற பொழுது கடந்த ஆண்டு, அதாவது இந்த இருபது இருபது இருபத்தி நான்காம் ஆண்டில் எந்த மாவட்டத்திலும் அதனுடைய இயல்பை விட குறைவாக பதிவாகவில்லை. இயல்பை விட ஒரே ஒரு மாவட்டத்தில் லார்ஜ் மிக அதிகம் மிக அதிகமாக நெல்லை மாவட்டத்தில் நூறு சதவீதம் இயல்பை விட ஆண்டு கணக்கில், இருபத்தேழு மாவட்டங்களில் அதிகமாகவும் பதினா பன்னிரெண்டு மாவட்டங்களில் இயல்பை ஒட்டியும் பதிவாகியிருக்கிறது. எந்த மாவட்டத்திலும் ஆண்டு கணக்கில் பார்க்கின்ற பொழுது இயல்பை விட குறைவாக இல்லை. கடந்த ஆண்டு புயல்களை பொறுத்த வரைக்கும் பார்க்கின்ற பொழுது இந்த ஆண்டு ரேமல், அஸ்னா, தானா, ஃபெங்கல் ஆக நாலு புயல்கள், அரபிக்கடல், வங்கக்கடல் மொத்தமாக நான்கு புயல்கள் உருவானது. கடந்த ஆண்டு ஆறு புயல்கள் உருவானது. மோச்சா, ஹமூன், மிதிலி, மிக்ஜான், பிபர்ஜாய் அண்ட் தேஜ். இது வந்து கடந்த ஆண்டு. இந்த ஆண்டு நான்கு புயல்கள், இது ஆறு ஆறு புயல்கள். இதை தவிர்த்து டிப்ரெஷன்ஸ் எல்லாம் இருந்தது. இந்த ஆண்டில் குறிப்பாக சொல்ல போடும் பொழுது வங்கக்கடல் பகுதியிலிருந்து பார்க்கும் பொழுது நாம் இதில் பார்க்குறோம். ஆல்டர்னேட்டாக பார்த்தீங்கன்னா இது வரலையா? ஆ குறி இது ஈஸ்டர்லி வேவ்ஸ் என்று சொல்லக்கூடிய கிழக்கிலிருந்து மேற்கு திசையில் நகர்ந்து செல்லக்கூடிய ஈஸ்டர்லி வேவ்ஸு நிறையா இருந்திருக்கு. இந்த ஆண்டு வந்து குறிப்பாக ஈஸ்டர்லி வேவ்ஸோடைய ஆக்டிவிட்டி நிறைய இருந்திருக்கு. அதை தவிர்த்து எம்ஜேஓவும் அக்டோபர் மாதம் மற்றும் டிசம்பர் மாதத்தில் அதனுடைய பங்கு அளித்திருக்கிறது. இதில் பார்க்கும்பொழுது இதை பார்க்குறோம், நம்ம வந்து ஆல்டர்னேட்டிவாக பார்க்குறீங்க. இந்த டேஷ் லைனும் அந்த சாலிட் லைன் பார்க்குறோம் இல்லையா, அதை தென் கிழ தென் தென் கிழக்கு திசை காற்று மற்றும் வட வட கிழக்கு திசை காற்று மாறி மாறி இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் பார்க்குறோம். அக்டோபர் ஒன்று முதல் டிசம்பர் வரையான காலகட்டத்தில் கிழக்கிலிருந்து மேற்காக நகர்ந்து செல்லக்கூடிய கிழக்கு அலைகள் என்று சொல்லக்கூடிய ஈஸ்டர்லி வேவ்ஸோட ஆக்டிவிட்டி இந்த ஆண்டு சிறப்பாக இருந்திருக்கிறது. மேலும் எம்ஜேஓ அதை பார்க்கும் பொழுது அக்டோபர் மாதம் டிசம்பர் மாதத்திலும் குறிப்பாக அதனுடைய பங்கு இருந்திருக்கிறது. தற்பொழுது நிலவரப்படி பார்க்கும் பொழுது எக்ஸ்டெண்டட் ரேஞ்ச் ஃபோர்காஸ்ட் படி பார்க்கும் பொழுது பொங்கல் வரையிலான வரைக்கும் மழை வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறதால் வடகிழக்கு பருவமழையுடைய விலகல் வந்து பிறகுதான் தெரிவிக்கப்படும். இப்பொழுது ஒரு எதிர்க்க ஆல்ரெடி வந்து வடகிழக்கு பருவமழை வந்து நமக்கு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி இந்திய கடல் மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவுகிறது. இதன் காரணமாக நேற்று கூட மழை நட நடந்துகிட்டு இருக்கு. அப்புறம் இரண்டு மூன்று தினங்களுக்கு பிறகு ஏழாம் தேதி முதல் மீண்டும் மழை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்ற காரணத்தால் பொங்கல் வரை இருக்கின்ற காரணத்தால் இது குறித்து பின்னர் தெரிவிக்கப்படும். கடந்த ஆண்டு நம்ம வந்து பதினாறாம் தேதி அக்டோபர் மாதம் உருவா இது வடகிழக்கு பருவமழை இதுவானது. இந்த ஆண்டு பதினைந்தாம் தேதி பதினான்காம் தேதி ஜனவரியில் கடந்த ஆண்டு வடகிழக்கு பருவம் நிறைவு பெற்றது. இந்த ஆண்டு பின்னர் தெரிவிக்கப்படும். ஓகேங்களா? ஓகே.
சார், இப்போ ஒரு லோ ப்ரெஷர் ஃபார்ம் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா நம்மளுடைய லாங் ரேஞ்ச் ஃபோர்காஸ்ட்ல இவங்க ஆர்எஸ்என்சியோடைய புல்லட்டின்ல இருக்கு.
ம் ம்
வாய்ப்பு இருக்கா சார்?
அதான் இப்போ அது இந்த எக்ஸ்டெண்டட் ரேஞ்சில் தான் சொல்கிறோமே, எக்ஸ்டெண்டட் ரேஞ்ச் படமே பா காட்டுறோம் இல்லையா? எக்ஸ்டெண்டட் ரேஞ்சோட இதில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு அடுத்து ரெயின்ஃபாலுக்கான வாய்ப்பு இருக்குது. அது என்ன லோ ப்ரெஷராக என்னங்கிறது பின்னாடி பார்க்கலாம். ஈஸ்டர்லி வேவ் ஆக்டிவிட்டீஸ் கம்மி. அடு அடுத்து வரக்கூடிய தினங்களில் கிழக்கு அலைகளுடைய ஆக்டிவிட்டி அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஓகே. ஆ ரீகேப் ஃபுல்லாக நம்பராக தான் போகுது.
மழை வந்து எந்தெந்த பகுதிகளில் இருக்கு?
திருப்பி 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 தனியாக எழுதுங்க.
மழைக்கான வாய்ப்பு எந்தெந்த பகுதிகளில் இருக்குன்னு
இது
பொங்கல் அன்னைக்கான மழை.
தென் தெற்கு பகுதியில், தென் தென்னிந்திய பகுதியில் இப்போ நமக்கு பொதுவாக மிதமான மழை ஒன்று ரெண்டு பகுதியில் வந்து கனமழை இருக்கும். தெற்கு பகுதியில் தான் அதிகமாக இருக்கும்.
அது ரொம்ப கனெக்டிவிட்டி ஸ்லோவாக இருக்கு சார்.
அதில் எல்லாத்துலையும் வருமா?
இதுலேயே வந்துருது. ஆ, இதில்
ஆ, அதில் வரும். அதான் பார்க்குறேன். இது ஆண்டு கணக்குடைய இது ஆயிரத்தி நூற்றி எழுபத்தொம்போது, கடந்த ஆண்டு வந்து ஆயிரத்தி முப்பத்தி ஆறு, இது இந்த ஆண்டு ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஒம்பது. தென்மேற்கு பருவமழை காலத்து முந்நூற்றி எண்பத்தொம்போது, வடகிழக்கு பருவமழை காலத்து ஐநூற்றி எண்பத்தொம்போது புள்ளி ஒன்பது, கிட்டத்தட்ட ஐநூற்றி தொண்ணூறு மில்லிமீட்டர். இயல்பிலிருந்து பார்க்கும் பொழுது இதுதான் இயல்பிலிருந்து தென்மேற்கு பருவமழை காலத்தில் பதினெட்டு சதவீதம் இயல்பை விட அதிகம், வடகிழக்கு பருவமழை காலத்தில் முப்பத்தி மூன்று சதவீதம் இயல்பை விட அதிகம், ஆண்டு கணக்கில் இருபத்தெட்டு சதவீதம் இயல்பை விட அதிகம். கடந்த ஆண்டுங்கிறது இரு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு. அதை பார்க்கும்பொழுது உங்களுக்கு இதில் பத்து சதவீதம் இயல்பை விட அதிகம் தென்மேற்கு பருவமழை காலத்தில், வடகிழக்கு பருவமழை காலத்தில் கிட்டத்தட்ட இருபத்தேழு சதவீதம் அதிகம் கடந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும். இந்த ஆண்டு வந்து நமக்கு வருஷத்தில் ஃபுல்லாக பார்க்கும் பொழுது ஆனுவல் ரெயின்ஃபால் பார்க்கும் பொழுது பதினைந்து சதவீதம் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு அதிகம். இது இது ஆ வின்டர் ஆ ஆமாம் வின்டர் வந்து பொதுவாக குறைவாக இருக்கும். அதில் அந்த பர்சன்டேஜ் பார்த்தோம்னா நூற்றி பதிமூணு சதவீதம் அதிகமாக இருக்கும். ஏன்னா வின்டர் ரெயின்ங்கிறது இங்கே அதிகமாக இருக்காது, அதனுடைய இயல்பே வந்து கம்மியான அளவு, ரெண்டு மில்லிமீட்டர் மூணு மில்லிமீட்டர் ஒரு அஞ்சு சென்டிமீட்டர் மழை வந்தால் கூட அது அதிகமாக காட்டும். வின்டர் வந்து ரெயின்ஃபால்ங்கிறது வட இந்திய பகுதியில் முக்கியமாக இருக்கும், நமக்கு வந்து அதிகமாக இருக்காது. ஆனால் நம்ம அந்த கால்குலேஷன் காட்டும்போது உங்களுக்கு ரொம்ப பெருசாக தெரியும். ஏன்னா இயல்பே குறைவு, இயல்பு குறைவு. ஏன்னா மில்லிமீட்டராக இருக்கும்பொழுது ஒரு சின்ன மழை வந்தால் கூட அதிகமாக தெரியும். அது இப்போ இது ஒரு பதினஞ்சு தேதி வரைக்கும் வந்து வடகிழக்கு பருவமழை இருந்தது இல்லையா, அதனுடைய இம்பேக்ட் ஜனவரியில் வருது இல்லையா, அந்த இதில் வந்து வருது இல்லையா. சவுத் வெஸ்ட் மான்சூன் இது பார்க்குறோம். எல்லா மாதத்திலும் பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் மாதம் தான் இந்த ஆண்டு, இது வந்து இந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் இயல்பை விட குறைவு, அறுபத்தி நாலு சதவீதம் இயல்பை விட குறைவு. வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் மாதம் இரநூத்தி பதினாலு மில்லிமீட்டர், நவம்பரில் நூற்றி நாற்பது மில்லிமீட்டர், டிசம்பரில் இரநூத்தி முப்பத்தஞ்சு மில்லிமீட்டர், மொத்தமாக சீசனில் ஐநூற்றி தொண்ணூறு மில்லிமீட்டர். இயல்பை பொறுத்த வரைக்கும் இயல்பிலிருந்து விளைவில் இருபத்தஞ்சு சதவீதம் அக்டோபரில் இயல்பை விட அதிகம், நவம்பரில் இருபத்தி சதவீதம் இயல்பை விட குறைவு, டிசம்பரில் நூற்றி அறுபத்தி நான்கு சதவீதம் இயல்பை விட அதிகம். இது ஆண்டுக்கு வந்து சீசனில் பார்க்கும்போது அக்டோபர் முதல் டிசம்பர் வரையிலான காலகட்டத்தில் முப்பத்தி மூன்று சதவீதம் இயல்பை விட அதிகம். கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு இருபத்தி ஏழு சதவீதம் இயல்பை விட அதிகம். கடந்த ஆண்டு இயல்பை விட நான்கு சதவீதம் அதிகம், இந்த ஆண்டு முப்பத்தி மூணு சதவீதம் அதிகம், இருபத்தி ஏழு சதவீதம் இயல்பை விட அதிகம். அப்போ நம்ம பார்க்குற போது டெய்லி நார்மலுக்கும் அந்த அன்னைக்கு மழை பெஞ்சது பார்த்தா இது வந்து ஃபெஞ்சல் புயல் காலம். அதையும் விட நமக்கு புயல்களை விட கூட காற்றழுத்த தாழ்வு பகுதியிலிருந்து கூட நல்ல மழை கிடைச்சிருக்கு. இது பார்த்து இவ்வளோ அதிகம் இயல்பை விட கிட்டத்தட்ட பத்து சதவீதம் பதினஞ்சு பத்து பதினஞ்சு மடங்கு அதிகமாக இருக்கு. மாவட்ட அளவில் தென்மேற்கு பருவமழை காலத்தினுடைய பரவல் ஒரே ஒரு மாவட்டத்தில் மட்டும்தான் எக்ஸஸ், லார்ஜ் எக்ஸஸ். பதினாறு மாவட்டங்கள் அதிகம், பதினேழு மாவட்டங்கள் இயல்பை விட ஒட்டியிருக்கு, ஆறு மாவட்டம் இயல்பை விட குறைவு.
வடகிழக்கு பருவமழையோட ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இது. ஆண்டு கணக்கில் பார்க்கும் பொழுது எந்த மாவட்டத்திலும் இயல்பை விட குறைவாக இல்லை. ஆண்டு கணக்கு பார்க்கும் பொழுது நெல்லை மாவட்டத்தில் மட்டும் மிக அதிகமாக நூறு சதவீதம் இயல்பை விட அதிகமாக இருந்திருக்கு. இருபத்தி ஏழு மாவட்டங்களில் இயல்பை விட அதிகம், பன்னெண்டு மாவட்டங்களில் இயல்பை ஒட்டி இருந்திருக்கு. கட இந்த ஆண்டு நான்கு புயல்கள், ரேமல், அஸ்னா, தானா அண்ட் ஃபெங்கல். கடந்த ஆண்டு ஆறு புயல்கள், மோச்சா, ஹாமுன், மிதிலி, மிக்ஜாம், பிபர்ஜாய் அண்ட் தேஜ். இது புயல்கள் மட்டும்தான், இதை தவிர்த்து டிப்ரெஷன் கூட இருக்கு. டிப்ரெஷன் அர்த்தம் அது இருக்குது. நாம் பார்க்குற பொழுது இது வந்து கிழக்கு திசை காற்றில் வந்து ஆல்டர்னேட்டிவாக நம்ம பார்க்குறோம். தெற்கு திசை, வட திசை, தெற்கு திசை, வட திசை, தெற்கு திசை, வட திசை காற்று வந்து அக்டோபர் ஒன்று முதல் தொடர்ந்து நமக்கு மாறி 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 வந்து இதில் தான் இந்த ஃபெஞ்சல் புயலும் உருவானது. அந்த காலகட்டத்தில் எம்ஜேஓன்னு சொல்லக்கூடிய அது ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வில் நம்ம பார்க்குறோம். டிசம்பர் மாதத்தில் பதினைந்து தினங்கள் இருந்திருக்கு. அதுலேருந்து ஈஸ்டர்லி வேவ் டெவலப் ஆகிருக்கு. இப்போ எக்ஸ்டெண்டட் ரேஞ்சில் ஒம்பது ஜனவரி முதல் பதினாறு ஜனவரியான காலகட்டத்திற்கான மழைக்கான வாய்ப்பு, அது இயல்பை விட அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால் அது குறித்து பின்னர்.
Thank you sir.
Happy new year,
sir, புத்தாண்டு வாழ்த்துக்கள் சார்.
புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
சார்,
ஆ, ஹாப்பி.
ஏ நாய்க்கு கொடுத்துருந்துருக்கு சார். சார், ஏ ஏ நாய்க்கு பேட்டி கொடுத்துருந்துருக்கோம்.
சார் ஃபர்ஸ்ட் கொடுத்துடலாம் சார், அப்பதான் சைலண்டா இருப்பாங்க.
வெயிட் பண்ணுறேன் சார்.
முடிச்சிடலாம், போட்டோ எடுத்துடலாம். வாங்க வாங்க வாங்க. ஏய்.
சார், நீங்கள் அங்கே போயிட்டு எல்லாம் அங்கே நின்றுக்கலாம் சார்.
வாங்க, எடுங்க, எடுங்க, எடுத்துக்கலாம்.